ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி என்ன vlog வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து காந்தி ஜெயந்தியா. ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து லீவ் தான். காலைல தூங்கி எழுந்திரிச்சு மாமா வந்து கிரிக்கெட் விளையாட போயிட்டார். அப்படியே போகும்போது ஜஷியோட சைக்கிளை வந்து சர்வீஸ் விட்றேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வரும்போது வந்து ஃபோன் பண்ணார், என்ன வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு கேட்டார். ரொம்ப நாள் ஆசை மீன் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நான் வைக்கிற மீன் குழம்பு மாதிரி எங்கேயுமே வைக்க மாட்றாங்க. முக்கியமான விஷயம் அந்த டேஸ்ட்டு சுத்தமாக வரவே மாட்டுது. ஸோ நல்லா வந்து டேஸ்ட்டாக மீன் குழம்பு வச்சு காரசாரமாக சாப்பிட்ணும், ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே என்ன மீன் வேணும் போனா அப்படின்னு கேட்டாரு. சங்கரா மீன் வாங்கிட்டு மாமான்னு சொன்னேன். மாமா வந்து சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தார். நான் ரொம்ப நாளாச்சு மீன் சாப்பிட்டு, ஸோ அதனால மீன் வாங்கிட்டு வர சொன்னேன். சங்கரா மீன் வந்து அந்த நல்லா சுத்தமாக வாங்கிட்டு வந்துருங்க, என்னால் இங்கே பிள்ளைங்களை வச்சு சுத்தம் பண்ண முடியாது மாமா அப்படின்னு சொன்னோடனே சுத்தமாக வாங்கிட்டு வந்துட்டார். இங்கே பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். ஏடா கீழே வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க, அது ஒன்றும் இல்லை, நல்லா நீட்டாக கழுவிட்டு தான் உரிச்சு வச்சுருக்கேன். பாதி வெங்காயம் உரிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி போட போகணும். ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா புளி ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மீனை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மேரினேட் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மீன் கூட நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தூளுப்பு தான் வந்து ஆட் பண்ணுறேன். உப்பு அண்ட் மீன் குழம்பு மசாலா வந்து ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மஞ்சத்தூள். இது மூணுத்தையும் ஆட் பண்ணி தான் கொஞ்சமாக சீரகம், இஞ்சி பூண்டு விழுது வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து இருக்குங்க, பட் என்ன இருக்குது அப்படின்னா கட்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஆட் பண்ணல. இப்போ இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் வந்து மீனோட மிக்ஸ் ஆகும்போது நல்லா ஊறி போய் மீன் சூப்பராக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்பயே வந்து குழம்பு வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மெத்தட் சாப்பிட்டா அப்பயே வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடணும்னு இல்லை, அப்பயே வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். காலையில் எல்லாத்துக்கும் எண்ணெயை தேய்ச்சி விட்டாச்சு. எண்ணெயை தேய்ச்சி ஊசி போடலான்னு போனோங்க. அங்கே வந்து இன்றைக்கி இல்லை காந்தி ஜெயந்தினால. ஜிஹெச் போனால் அங்கேயும் இன்றைக்கி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு போன வேலை என்னமோ ஊசி போடலாம், வேக்சின் போட்டு ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தோம். ஜூஸ் குடித்தா
ஆனால் வாங்கிட்டு வந்தது என்னமோ கொய்யாப்பழமும் ஆப்பிளும்.
ஜூஸ் குடித்தா காசு அதிகமாகும்ல, அதனால பழமாக நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் முலாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குமோ இல்லையோன்னு சொல்லிட்டு அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா தான் இருக்கும் பழம்.
நல்லா இருக்கு பழம்.
இப்போ போடணும். இந்த பக்கம் மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக மிளகு போட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, வேறு எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். கூடவே வந்து ஒரே ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் இருக்கும்ல, ஆச்சி மீன் குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே வந்து வேக வச்சுருங்க. நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நல்லா வேக விட்டு மிக்சியில் மையாக அரைச்சிக்கலாம். இதான் மசாலாவே, வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக சீரகம் தான் சீரகம் போடுங்க, நான் சீரகம் போடல. மிளகு, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள், கொத்தமல்லி தூள், தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி மிக்சியில் போட்டு மசாலா அரைச்சிக்கலாம்.
புனேசு ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
மாமா
பசிக்குது.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
காலையிலேருந்து கிச்சன்லேயே இருக்கே தவிர இன்னும் ரெடி பண்ண மாதிரி தெரியலையே.
இல்லை இப்போ மசாலா அரைச்சிட்டு இருக்கேன். நான் சொன்னேன் அந்த வெங்காயம், தக்காளி, பேர் என்ன உளுந்து, அது பேர் என்ன மிளகு எல்லாம் போட்டு நல்லா அதை வந்து அரைச்சிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து தேங்காய்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மசாலா அரைச்சி விட்டு குழம்பு தாளிச்சுன்னா குழம்பு ரெடி மாமா.
எத்தனை மணிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சாப்பாடு? காலைல புள்ள வேற இன்னும் சாப்பிடவே இல்லை ஜஸ்வி.
யாருமே சாப்பிடலங்க, அதான் மேட்ரு.
சாப்பாடு சாப்பாடு நான் கேட்டுகிட்டே இருக்கா.
ஆமாம், ஜூஸ் வாங்கி தரேன்னு உள்ளே போனாரு. அவரே ஜூஸ் வேணாம் வாங்க வேணாம்னு சொல்லி பாப்பா வாங்கிட்டு கூட்டு அனுப்பிவிட்டாரு.
ஜூஸ் வாங்க வேணாம்னு நான் சொல்லலை, கடை கடை கூட்டமாக இருக்குது இப்போ வேணான்னு சொல்லிட்டு வந்தது நீ.
நான் சொன்னேன், அதான் நான் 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 தான் சொன்னேன் அவன்கிட்ட, நான் சொல்கிறேன் மாமா அப்படின்னு.
ஆமாம்,
ஜூஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனது அந்த மனுஷன். அந்த மனுஷன் நான் ஜூஸ் வாங்க வேணாம்னு சொல்லிட்டேன்னு நான் சொன்னதே நான் தான். வீடு ரொம்ப குட்டி வீடாக இருக்கிறனால நமக்கு
கம்ஃபர்டபுள் இல்லை புனேசு.
இந்த பொருளை எங்கே வைக்கிறது, அந்த பொருளை எங்கே வைக்கிறது அப்படின்றது பாதி போயிடுதுங்க. வீடு எப்போ மாற்ற போறீங்கன்னு எல்லாம் கேட்பீங்க தானே? கேட்பாங்க தானே மாமா?
ஆமாம்,
எப்போ மாமா மாற்ற போற?
நீயே முடிவு பண்ணு. நீ தானே இந்த வீட்டுக்கு எஜமானி.
நிஜமா அடா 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 அடா.
நீ வைக்கிறதான் சட்டம் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் வரும்ல, இங்கே நான் சொல்கிறது தான் நடக்கும், நான் வைக்கிறது தான் இங்கே சட்டம்.
சொன்னாலும் சொல்லாட்டி இந்த வீடு என்னோட சட்டம். இங்கே நான் தான் ராணி, நானே ராஜா. நீ கூட ராஜா இல்லை, நான் தான் ராஜா. நீங்க இமயமலையில வந்துட்டு வரல, நீ வச்சிருக்க அப்படி இமயமலை தூரத்துக்கு மேல.
என்ன தண்ணி இமயமலையில் போய் மோந்துட்டு வர? ஆ
அது கொடை அவங்க ஆடியா சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, கொடை வந்து வைக்கிறதுக்கு வந்து இங்கே இடம் இல்லை, பிடிச்சி பிடிச்சி வைக்க. அதனால வந்து அங்கே வந்து அப்படியே அப்படியே அங்கேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. நான் வெங்காயம் வந்து ஆட் பண்ணலாம், லைட்டாக தாளிக்கிறது கொஞ்சமாக. ஆக்சுவலாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றுமாமான்னு சொன்னேன். இந்த எங்கே அந்த பெரிய கேனை காணோம், இந்த பாருங்க, இந்த கேனை எடுத்து எண்ணெய் ஊற்றுனாரு. மீன் குழம்புக்கு எவ்வளோ புளிஸ் எண்ணெய் ஊற்றணும்னு கேட்டாரு. கொஞ்சம் அதிகமாக ஊற்று, மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமாமான்னு சொன்னேன். ஒரு சட்டி எண்ணெய் ஊற்றி வச்சிருக்காருங்க. அந்த சட்டியில் எண்ணெய் மட்டும் தான் இருக்குது அதிகமாக. ஸோ எண்ணெய்க்கு அப்புறம் கொஞ்சமாக நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கம் போதும், நீ வா சிலைய. ஸோ எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு, கொஞ்சமாக சீரகம், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நிறையா தான் இவர் தான் ஊற்றுனாருங்க. மறுபடியும் எடுத்து வைக்கணும் தான் நீங்கள் கேட்பீங்க, நல்லாயிருக்கும் மீன் குழம்பு நிறையா சொல்லிட்டு ஊற்றிட்டு வந்து. அண்ட் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
புதுசு புதுசாக சமையல்லாம் கற்றுக்கிட்டே பண்ணுச்சு. எங்கன்னு கற்றுக்கிட்டேன்?
எல்லாம் ஒன்ட்டு இருந்தான் ஆளை பாரு.
எங்கிட்டு இருந்தா?
மீன் குழம்பு இருக்கிறதுல ரொம்ப ஈஸி மாமா, நீ வை மாமான்னு சொல்கிறேங்க. அம்மா அதெல்லாம் வைக்க மாட்டுறாரு.
போட்டோன்னே கொதி வந்துருச்சு. இன்னும் வெளில தெரிக்குது. மீன்லாம் வெளில வந்து விழுந்துரு போகுது அது பாட்டுக்கு.
உழு நீ தான் வெளியே வந்து உழுவப்ப. ஸோ நல்லா வந்து
என்ன வெறும் எண்ணெய் மட்டும் தான் இருக்குது, மசாலா காணோம்.
நீ தான் அவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்க,
நான் உன்கிட்ட கேட்டு தானே ஊற்றுனேன். நீ தானே சொன்ன எவ்வளோ ஊற்றினாலும் நல்லா நீ ஊற்று ஊற்று நீ.
நல்லா தான் இருக்கும், யார் இல்லைன்னு சொன்னேன். குழந்த அழகாக அப்பான்னு கூப்பிட்றா, அவளை போய் திட்டுறாங்க. இப்போ தண்ணி ஊற்றி மசாலா நல்லா வந்து கொதிக்கலாம் விட வேணாம். மசாலா வந்து சும்மா லைட்டாக கிண்டி விட்டு நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இது பேர் தான் புளிக்கரைசலா?
புளி கரைசல் இதை எப்படியே வச்சா புளிக்குழம்பு மாமா. இதில் காயல்லி போட்டால் புளிக்குழம்பு, புரியுதா?
அது அந்த இது வடிகட்டி வச்சு தானே வடிகட்டி ஊற்றுவோம். நீ என்ன இப்படி கையில் பிடிச்சிருக்கு?
கையிலே நான்லாம் வந்து என் கையே வடிகட்டி என்னோட சொல்லுவாங்கல்ல மதுரைக்காரனுக்கு கையே அருவாடா அப்படின்ற மாதிரி தான்.
பேசு பேசு. குழம்பு மட்டும் நல்லா இல்லை. இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் தானே புனேசு?
ஆமாம், நீ பார்த்து பார்த்து பண்ணணும்னா குழம்பு தான் இருக்கும்.
ஆ
ஏன்டா கையில் தான்டா புளிலாம் வடிகட்டுவாங்க அந்த காலத்துல.
மசாலா எவ்வளோ மசாலா இருக்குது பாரு.
இப்போ தான்டா
எங்கே எண்ணெயெல்லாம் காணாம போச்சு? தண்ணி ஊற்றி மேட்ச் பண்ணிட்டியா?
எண்ணெய் இனிமேல் வந்து வரும் பாரு, நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம புளி தான் எடுத்து போடணும். என்ன அது பேர் என்ன சொல்லுவாங்க, மீன் எடுத்து போடணும், புளியும் இல்லை ஒன்று தான் எடுத்து போடணும்.
புளிய
தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
வீட்டில் இன்னைக்கு புளிக்கறி தானே?
புளிக்கறி இல்லை மாமா, இன்னைக்கு வீட்டில் மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
எங்கள் பூனேஸுக்கு வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்க நான்வெஜ் இல்லாமல் சாப்பாடே இறங்க மாட்டேங்குதுங்க.
சத்தியமாக இப்போ ரீசெண்டாக ரொம்ப வந்து இதாகிட்டேன் நான், நான்வெஜ் மேலே அடிக்ட் ஆகிட்டேங்க. உப்பு நல்லா தண்ணி கொதிச்சு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு தேவையான அளவு அப்படி சொல்லணும்.
இல்லை உப்பு நல்லா தண்ணி நல்லா கொதிச்சு அப்படின்னு வளர்றேன். தண்ணி நல்லா கொதிச்சு
சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள் என்ன வேணும்?
என் மூஞ்சி க்ளோஸாக காட்டா. நான் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகலை சொல்லிட்டு.
சரி சொல்லுங்கள்.
அதனால தண்ணி நல்லா கொதிச்சு தலை புள்ளதெல்லாம் கொதிச்சு மீன் எடுத்து போட்டணும், அவ்வளோதான்.
ஆ இப்போ சொல்லுங்கள்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் உப்புத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னென்ன ஆட் பண்ணணும். ஏன்னா வந்து கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன்ல, அதனால எண்ணெய் வந்து இவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டீங்களே அது நீங்களா நல்லா நல்லா அப்படின்னு கேட்பீங்க. நல்லெண்ணெய் தானே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்குது.
நான் சமைக்கும் போது சீன் போடுவேன். நான் உப்பு பார்க்கவே இல்லை உனக்காக அப்படியே சாமிக்கு படைக்கணும் படைச்சேன்.
இன்னைக்கு வீடியோக்காக பார்த்துருக்கேன், இல்லாட்டி நான் உனக்குன்னு சமைக்கும் போது உப்பே பார்க்கணும்.
டேய் இப்போ தான்
நிஜமாங்க அதான் உண்மை.
நம்புற மாதிரியாங்க இருக்குது இதெல்லாம்.
தேங்காய் அரைக்க போகிறேன். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சோடனே மீன் எடுத்து போட்டு தேங்காய் விழுதை வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ மீனாக நல்லா வெந்துருச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால வந்து அப்படியே ஃபோன் பேசிகிட்டே மறந்துட்டேன் வீடியோ ஷூட் பண்ண. ஸோ இப்போ சாப்பிட்லாமா?
வேற லெவலில் இருக்கு மீன் குழம்பு.
நிஜமா நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்தியா?
சத்தியமா சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, மீனை போய் ஸ்பூனில் சாப்பிட்ற ஒரே ஆள் இவங்க தான்.
அதான் ஜஸ்விந்தா கண்ணுவா என்ன சாமி
மாமா தலை ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, தலை ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், அதனால அப்படி அப்படி இருக்கார். ஃபுல்லாக ஜஸ்விக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு, கண்விக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு. ஆ சாப்பிட்றாளாங்க, அவங்கள்ட்ட காமிக்கிற பாருங்க. ஆ சரி தங்க, நீ சாப்பிட்றி தங்கண்டே. ஆ என்னம்மா சாப்பிட்றியா? சாப்பிடு. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு. நானா ஒரிஜினல் ரிவ்யூ கொடுப்பேன். இவங்களாம் என் மனசு கஷ்டப்படுறதுக்காக சொல்லுவாங்க.
இப்போ நான் எடுக்கிறேன். சொல்லுங்கள் உங்களோட ஒரிஜினல் ரிவ்யூ இப்போ சொல்லுங்கள் ப்ளீஸ்.
வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. ரொம்ப நாள் சாப்பிடணும் சாப்பிட்டா மீன் குழம்பு, அதுவும் சங்கரா மீன் குழம்பு செம்ம.
எப்படி புனேஷ் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் சமைக்க கற்றுக்கிட்ட புனேஷ்?
நானா அள்ளி போட்டு வைக்கிறது. எப்பவும் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி குழம்பு வைப்பேன்.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வெங்காயம் எல்லாம் ஒதுக்கிடுறாங்க. இவங்க வெறும் வெங்காயமாக சாப்பிடுவாங்க. பார்த்தேன் எல்லாத்தையும் ஒழுங்கு ஒன்றா அரைச்சு குழம்பு வச்சுட்டேன். எதுவும் யாரும் ஒமிட் பண்ண தேவையில்ல. மீனோட அந்த முள்ளை மட்டும் தான் ஒமிட் பண்ணணும் முடிஞ்சா.